பாருங்கள், ஒரு அருமையான இடம், தார் ரோடு பேஸ்லேயே இருக்குது. பாருங்கள், தார் ரோடு ஒட்டியே ஒரு 33 சென்ட்டுங்க இது. மொத்தம் 33 சென்ட்டு தார் ரோடு ஒட்டியே இருக்குது உங்களுக்கு. பாருங்கள், அருமையான இடம். 120 அடி ரோடு பேஸ் வரும் இது. 120 அடி ரோடு பேஸுங்க. 33 சென்ட்டு ஒரே ஸ்கொயராக இருக்குது பாருங்கள். ஒரே ஸ்கொயராக இருக்குது. மொத்தம் 33 சென்ட்டுங்க இது. தார் ரோடு பேஸ்லேயே இருக்குது. நல்ல பரபரப்பான தார் ரோடு தான். தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. 33 சென்ட்டு ஒரே ஸ்கொயராக இருக்குது பாருங்கள். பாருங்கள், தார் ரோடு பேஸில் 33 சென்ட்டு 120 அடி ரோடு பேஸ் வரும். பாருங்கள், அந்த வண்டி நிற்கிறதுலேருந்து அப்படியே வருங்க ரோடு பேஸில், அது வரைக்கும் போகும். 120 அடி ரோடு பேஸ், 33 சென்ட்டுங்க. சின்ன ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கெல்லாம் அற்புதமாக இருக்கும் இந்த இடம். எல்லா பர்பஸுக்கும் ஆகும். பாருங்கள், ஒரே சமசதுரமாக இருக்குது. ரோடு பேஸ்லேயே ஒரு 33 சென்ட்டு பாருங்கள். அருமையான இடம். விலை ஒரு சென்ட்டு 1,60,000 ரூபா சொல்கிறாரு. விலை வந்து 33 சென்ட்டு மொத்தம். விலை வந்து ஒரு சென்ட்டு 1,60,000 ரூபா சொல்கிறாரு. 33 சென்ட்டுங்க இது. ரோடு ஃபேஸ்லேயே இருக்குது. எல்லா பக்கமும் பக்கம் இது. Panappatti க்கு பக்கம் ரொம்ப பக்கங்க. வடசித்தூர் போகலாம். பல்லடம் ரோடு ரொம்ப பக்கத்தில் இங்கேருந்து வருது. கோயம்புத்தூர் போகிறது ரோடு இருக்குதுங்க. ரோடு வசதி எல்லா இடத்துக்கும் போகிறதுக்கும் அருமையான ரோடு வசதி இருக்குது. மொத்தம் 33 சென்ட்டுங்க இது. ஒரே சமசதுரமாக இருக்குது. தார் ரோடு பேஸ்லேயே இருக்குது. எந்த சிக்கலும் கிடையாது. ஈபி எதுவும் போகிறது கிடையாது இந்த வழியாக. எல்லாம் அருமையாக இருக்குது பாருங்கள். ஃபார்ம் ஹவுஸ்க்கு சூப்பராக இருக்கும். 33 சென்ட் ரோடு பேஸ்லேயே இருக்குது பாருங்கள். அருமையான இடம். 33 சென்ட் அப்படியே ஒரே ஸ்கொயராக இருக்குது பாருங்கள். பார்த்துட்டு சொல்லுங்கள்.